உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்சா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இங்க ஒருத்தனுக்கு சூப்பர் பவர் கிடைச்சிருக்குங்க. அதாவது என்ன சூப்பர் பவர்னா, இந்த மான்ஸ்டர்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மான்ஸ்டர்ஸ்லாம் தன்னோட கண்ணுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அதாவது ஏகப்பட்ட மான்ஸ்டரு இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவே இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நோட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டர்லாம் என்ன பண்ணுது, ஒரு குகை மாதிரி உருவாக்கி அந்த குகைக்குள்ள பாத்தீங்கன்னா சரு சரு சருன்னு எல்லாமே போய் முடிக்குது. ஆனா நம்ம ஹீரோக்கு தெரியாது அந்த மான்ஸ்டர் பாத்தீங்கன்னா நம்மள பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த மான்ஸ்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கண்டுபிடிச்சிருது, இவன் நம்மள வேவு பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு டோர் ஓபன் பண்ணா அந்த இடத்துல அப்படியே இந்த பனி பிரதேசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரதேசத்துல இருந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு ஏசி காத்து போட்ட மாதிரி இருக்குது. உடனே இந்த ஹீரோ பையன் போல என்ன பண்றான், அந்த கதவோட டோரை பாக்குறான். சரி இந்த கதவை ஓபன் பண்ணிட்டு அப்படி உள்ள என்னதான் இருக்கு அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த கதவு கிட்ட போயிட்டு இருக்கான். அப்படி கதவு கிட்ட போனதும் கதவை பாத்தீங்கன்னா டப்புன்னு ஓபன் பண்றான். ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தா அந்த இடம் முழுசும் பாத்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகி கிடக்கு. இது எல்லாத்தையும் அந்த பையபுள்ள பாத்துக்கிட்டு இருக்கான். என்னடா இது, நம்ம வீடு இந்த அளவுக்கு அப்படியே ஐஸ் கட்டி போல கூல்டாயி இருக்கே அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே என்ன அந்த மான்ஸ்டரோட வேலைகள் தான் சரிங்களா. அங்க நிறைய பறவைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பனியில உறைஞ்சு போய் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுகிட்டு இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு செவுத்தாண்ட ஒரு கருப்பு கலர்ல என்னமோ தெரியுது, நல்லா ஒளி வீசுதுங்க. உடனே நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, கையை வச்சுட்டு சும்மா இல்லாம அப்படியே அது பக்கத்துல போயிட்டு இருக்கான். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கையை விட்டு பாத்துக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒண்ணு அவனை வந்து இழுக்குது. இந்த படத்தோட பேர் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னொரு எல்லாமே சந்திப்போம்.